ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே 5ஆம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய, உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபடுவோம். மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தொழிலாளர் தின வாழ்த்து. உலகம் எங்கும் தொழிலாளர்களின் உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் மதிப்பளித்து கொண்டாடப்படும் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து தொழிலாளர்களுக்கும் மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்த தொழிலாளர் தினத்தில் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பாடுபடுவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். இதற்கு மஇகாவும் தனது பங்கு களத்தில் இறங்கி இந்திய சமூகத்திற்கு பல உதவிகள் செய்து வருவதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தொழிலாளர் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர்களை பொறுத்தவரை அவர்களின் உழைப்பே அவர்களின் மூலதனம். அதன் மூலமே அவர்களின் வாழ்க்கையும் சிறப்பாக உயர முடியும். எந்த தொழிலை செய்பவராக இருந்தாலும் அவரையும் அவர் செய்யும் தொழிலையும் நாம் மதிக்க வேண்டும், கௌரவிக்க வேண்டும். எந்த தொழிலையும் நாம் தாழ்வாகவோ தரக்குறைவாகவோ பார்க்கக்கூடாது. இன்றைக்கு உலகில் உள்ள செல்வ செழிப்புகள் அனைத்தும் பலதரப்பட்ட தொழிலாளர்களின் கடுமையான உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் உருவானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நமது இந்திய சமூகத்தில் பலர் செல்வ செழிப்போடும் பல வசதிகளோடும் உயர்ந்த தொழில் நிபுணர்களாக இருக்கலாம். ஆனால் அதற்கான அடிப்படை காரணம் நமது மூதாதையர்கள் சாதாரண தொழிலாளர்களாக ரப்பர் தோட்டங்களிலும் துப்புரவு துறைகளிலும் வழங்கிய உழைப்புதான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். நாட்டில் உள்ள தொழிலாளர் சமூகத்தின், குறிப்பாக இந்திய சமுதாய தொழிலாளர்களின் நலன்களை மஇகா அரசாங்கத்தின் உதவியோடு தொடர்ந்து பாதுகாக்கும், அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை வழங்கும், அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என இந்த தொழிலாளர் தினத்தில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.